வணக்கம் நண்பர்களே. கடந்த ஒரு 3-4 நாட்களாகவே பார்த்திங்கனாக்கா வாழைக்கு சொட்டு நீர் பாசனம் அமைச்சிட்ருக்குறோம். ஏற்கனவே வேறு ஒரு நிலத்துல போட்டிருந்த பைப்பு இது வந்து 2 இன்ச்சு பைப்பு. இந்த பைப்பில் வந்து ஆல்ரெடி ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. 16க்கு 12 mm பழையது, அதே தான் வந்து அப்படியே இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த நிலம் வந்து நீளம் ரொம்ப அதிகம். இந்த முறை புது முயற்சியாக முன்னாடி என்ன பண்ணுவோம்னாக்கா யூஸ்வலாக 2 லைன் வரும், ஒரு மெயின் லைன் வரும், அப்புறமா ஒரு சைடு லைன் வரும். இந்த முறை இந்த ப்ளஸ் மாதிரி டீ இல்லாமல் ப்ளஸ் மாதிரி கேட் வால்வ் வாங்கி, ஸோ இந்த ரெண்டு க்ரீன் கலர் ரெண்டு கேட் வால்வ் திறந்துட்டோம் அப்படின்னாக்க அந்த ப்ளூ கேட் வால்வ் மூடிட்டா இந்த இது வந்து பாஞ்சிரும், ஃபுல்லாகவே பாஞ்சிரும். நடவுக்கு, வாழை நடவுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த தண்ணி நல்லா நனைஞ்சிருச்சு, பாஞ்சிருக்கு. இந்த ஈரத்திலேயே தான் நாளைக்கு நடவு போட போகிறோம். நன்றி.